நிசார் செவன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியை படிக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாகும்.
சரி, இப்போ
கடற்படைக்கு நிசார் செவன் கடற்படைக்கு நிசார் செவன்
ம் நிசார் செவன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியை படிக்கக்கூடிய ஒரு செயற்கைக்கோளாகும். வந்து பன்னிரெண்டு நாளைக்கு ஒருக்கா பூமியை ஃபுல்லாக கவர் பண்ணலாம். இது வந்து கடற்படைக்கு மட்டும் இல்லை, எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் எல்லாருக்கும் பயன்.
திருப்பதி தேவஸ்தானத்தில் விழா நடக்குது, அது இஸ்ரோ உதவி கேட்டாங்க கண்காணிக்கிறதுக்கு.
ஆமாம், அது வந்து கேட்டிருக்காங்க, நாங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.
எந்த மாதிரி சார் அது?
மெயின் ஆட்கள் எப்படி போகிறாங்க, எவ்வளோ எவ்வளோ எந்த மாதிரி க்ரௌட் இருக்குது. மற்றபடி பின்னொன்றும் கேட்டாங்க, வனவிலை வனவிலங்குகள் ரொம்ப மேக்ஸிமம் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க, அதையும் படிச்சுட்டு இருக்கோம்.
காலநிலை மாற்றம் குறித்து இஸ்ரோ ஆராய்ச்சி மேற்கொண்டு வருதா? இப்போ அண்டார்டிகால அந்த புயல்கள் எதுவும் ஏற்படல.
புயல்கள் உருவாகல. அதே மாதிரி
இப்போ இப்போ வந்து வெதர் ஃபோர்காஸ்டிங் வந்து முக்கியமான பொறுப்பு யாருக்குன்னா I M D department, Indian meteorological department. ஆனால் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவங்க வெற்றிகரமாக செய்யணும்னா செயற்கைக்கோள் மூலம் நிறைய பேராமீட்டர் வரும். So there is a prediction, weather forecasting இருக்கு இல்லையா, இதை ப்ரிடிக்ட் பண்ணால் நிறைய parameter, what is the temperature at different location, what is the velocity, what is the relative humidity, இந்த மாதிரி பேராமீட்டர்லாம் வேணாம். அந்த பேராமீட்டர்லாம் செயற்கைக்கோள் மூலம் நாங்கள் எடுத்து இது ஐஎம்டி டிபார்ட்மெண்ட் போது அவங்க தான் மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஐஎஸ்ஆர்ஓக்கு உள்ள மெயின் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு. பட் அதுக்கு செயற்கைக்கோள் மூலம் நாங்கள் நல்லா பண்ணோம்.
அது
ஏன்னா இப்போ நிலநடுக்கம் அதிகமா வந்துட்டு இருக்கு. இப்போ நான் நிறைய செய்திகள் பார்த்து கொண்டிருக்கோம்.
காலநிலை மாற்றங்களை.
இப்போ டெக்டானிக் ட்ரிகரிங் வந்து நடந்திருக்கிறதா அறிவியல் அறிஞர்கள் சொல்றாங்க. ஸோ இதை பத்தி இஸ்ரோ தீவிரமா கண்காணிக்கிறதா? அது
நாங்கள் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை மூலம் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆராய்ச்சி செய்துட்டு இருக்கோம். பட் வெற்றி அடைஞ்சாச்சுன்னா
Thank
voice Mitra வாய்ஸ் மித்ரா
ம் பயோமித்ரா பயோமித்ரா என்னதுனாக்கி நம்ம வந்து ஆட்களை வந்து முதல் முதல் ராக்கெட் மூலம் அனுப்புறதுக்கு எடுத்தோடனே அனுப்பணும்னு வச்சிங்களா, ஏதாவது வெற்றி அடையாட்டி நீங்கள் எல்லாம் விடுவீங்களா? அதனால நம்ம வந்து எல்லா சோதனைகளும் செய்துட்டு முதல் ராக்கெட்ல ஆள் அனுப்பாம பயோமித்ரான்னு ஒரு ஆஃப் ஹியூமன் ஆயிடுது, ஒரு எந்திர மனிதன், மனிதன்ல ஒரு எந்திர ஒரு ஒரு பெண்மணி பயோமித்ரா அவங்கள அனுப்ப போறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம பேசுறதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணோம், நிறைய சுவிட்ச் எல்லாம் ஆப்ரேட் பண்ணோம். அது செய்து வெற்றிகரமாக செய்தாச்சு. இந்த வருஷம் டிசம்பர்ல முதல் ஆள் இல்லாம அனுப்பக்கூடிய ராக்கெட்ல ஆளுக்கு பதில் இந்த வயோமித்ராவை நம்ம அனுப்பதா.